அட்சய லக்கண பத்ததிக்கு என் முதல் கண் வணக்கம். என் பேர் அசோக். நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். என் வாழ்க்கையில் ஜோதிடம்ங்கிறது தினசரி ராசி பலனை தொலைக்காட்சி மூலமாக தெரிஞ்சு கொண்டேன். அதுக்கும் தினசரி ராசி பலன் வந்து நம்ம ராசிக்கு இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, அதன்படி நடக்குதா என்னன்னு செக் பண்ணுவேன். ஒரு சில நாளில் நடந்துடும். அது எப்போ குறிப்பாக நடக்க அப்படின்னா, என் ராசியில் சந்திராஷ்டமம் ஒன்று சொல்லுவாங்க. அது சொல்லும் போது என் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றா ஒன்று மன அழுத்தம் வரும், இல்லை வீட்டில் சண்டை நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்ணிடுவேன், இல்லை ஏதாவது ஒரு பொருள் உடஞ்சிரும். அது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நடந்துடும். இந்த ஜோதிட வகுப்பு மூலமாக நான் அதை தெரிஞ்சு அந்த விஷயத்தை எப்படி சந்திராஷ்டமம் வந்தால் எப்படி கையாளுங்கிறத ஒரு விஷயத்த நான் கற்றுக்கிட்டேன். அது என்ன பண்ணணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இதன் மூலமாக. அதை மட்டும் இல்லாமல் என் வாழ்வுக்கு ஒரு தேவையான ஒன்றை நான் உணர்கிறேன் ஜோதிடம்ங்கிறது. இதுக்கு முன்பு ஜோதிடம்ங்கிறது நான் ஒருத்தர்கிட்ட போகணும், அது என்ன ஏதுன்னு அவங்க சொல்கிறத நான் கேட்கணும்னு அவர் கேள்வி கேட்பேன், அதுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அது என் கையில் இருக்கு. நான் என்னை வந்து எப்படி உருவாக்கணுங்கிறது என்னை நானே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் ஜோதிடத்தை நான் உணர்ந்துக்கிட்டேன். இதன் மூலமாக எனக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி செய்யணும், எப்படி கையாளுங்கிறத என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நான் அதை சொல்லுவேன். அதை என்னால் புரிஞ்சுக்கிற முடியும். அதனால் ஜோதிடம் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் மருத்துவம் சார்ந்து ஒரு தலைவலி, காய்ச்சல் அப்படின்னா நம்ம போய் ஒரு மெடிக்கலில் போய் தலைவலி மாத்திரை கொடுங்க, காய்ச்சல் மாத்திரை கொடுங்க, ஒரு காலகட்டத்தில் அப்படி சொல்லி தான் நம்ம அந்த மாத்திரை வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது நம்ம அந்த மாத்திரை பேரை சொல்லி வாங்குற அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். இந்த மாத்திரை பேருக்கு தலைவலிக்குன்னா இந்த மாத்திரை, காய்ச்சல்னா இந்த மாத்திரை அப்படின்னு சொல்லி அந்த மாத்திரை கேட்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். அதே மாதிரி தான் ஜோதிடங்கிறது. ஒரு காலகட்டத்தில் அந்த நோட்டில் 12 கட்டம் போட்டிருக்கிறதோட நம்ம எண்ணி பார்க்க முடியாது. அதில் என்ன எழுதியிருக்கா அந்த எழுத்து கூட நமக்கு புரியாது அந்த நோட்டில். நம்ம அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அது என்ன எழுதியிருக்காங்க, ஏது எழுதியிருக்காங்க, இந்த கட்டம் எதுக்கு அப்படிங்கிறத அளவுக்கு இன்னைக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டுட்டு போகணுங்கிற முனைப்புல ஜோதிடத்தை உயர் திரு யோகி முனைவர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பயிற்சி அளித்த திரு சாந்தகுமார், திரு சத்யநாராயணமூர்த்தி, திருமதி சாந்தி தேவி, திருமதி அமுதா, திருமதி உமா வெங்கட், திருமதி பிரியா, திருமதி நித்யா சங்கர் மற்றும் எனது பயிற்சியாளர் திரு யோகி அருளானந்தம் அவர்களுக்கும் என் நன்றியை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.